கர்த்தர் தாமே நல்லவராயிருக்கிறார், வல்லவராயிருக்கிறார், போதுமானவராயிருக்கிறார். நம் தேவைகளை சந்திக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். பிரியமான தேவச்சனமே, இந்த நாள்ல தேவன் ஒரு அழகான வேத வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நான் உன்னை நீ காத்துக்கொள். ஆண்டவர் ஒவ்வொருத்தரையும் அழைத்து அழைத்து, ஆனா அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா பின்வாங்கி போறாங்க, கீழ்ப்படிறதுல இச்சையில விழுந்து போறாங்க. யார் யார் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஆனா நம்ம எப்படி இருக்கிறோம்? இது நம்ம ஒருவேளை இதுல இந்த நான் சொல்ற வசனத்தோட உங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒருவேளை நம்ம அதுல இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம அப்பா கிட்ட அவருடைய பாதத்துல நம்ம ஒப்பு கொடுத்து திருப்பியும் புது சிருஷ்டியா மாறுவோம் என்று சொல்லி இந்த நேரத்துல நம்ம இந்த வேத வசனத்தோடு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்ப்போம். நம்மை சரி செய்து கொள்ளுகிற ஒரு நேரமா இது இருக்கட்டும் என் பிரியமான தேவச்சனமே. அதற்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு பதினேழு. அதற்கு முன்பாக இந்த ஆண்டவர் யாரை முதலாவது தெரிஞ்சீங்கன்னா ஆதாம் ஏவாள. ஆதாம் அழகா மண்ணில இருந்து படைத்து அழகா உருவாக்கி, அதுவும் தம்மை போலவே அவனை படைக்கிறேன் என்று அந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கும். பிரியமான தேவச்சனமே, அவர் தம்மை போலவே அவனை அழகாய் படைத்து உருவாக்கி அவனுக்குன்ற ஒரு மனைவியை கொடுக்குறார். ஏன்னா தனியா இருந்தா மனுஷன் தனித்திருப்பது நல்லதில்லைன்னு சொல்லி தனியா இருக்கிறனுக்கு ஒரு மனுஷனுக்கு ஒரு மனைவியும் மனுஷியா அவளை ஏற்படுத்தி அழகாய் கொடுத்து அந்த இடத்துல வைக்கிறத நம்ம பார்க்க முடியும். கொடுத்துட்டு அழகா அந்த ஏதேன் தோட்டத்துல வச்சுட்டு என்ன பண்றாரு பாருங்க. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். இவங்க சந்தோஷமா இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காட்டு மிருகங்களுக்கெல்லாம் விலக்கி இவர்களுக்குன்னு ஒரு ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி அதுல கொண்டு வந்து அவங்களை வைக்கிறார் அழகா. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ இந்த தோட்டத்தில் உள்ள சகல விருட்சகத்தின் கனியை புசிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. புசிக்கவே புசிக்கலாம்ப்பா, இங்க இருக்க என்னென்ன கனி இருக்கோ அது எல்லாம் உனக்காக தான் நான் படைச்சு வச்சிருக்கேன், நல்லா சாப்பிட்டு நீங்க நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்கன்றாரு. ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சகத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவா என்று ஆண்டவர் சொல்றார். நீ கட்டளையிடுறார், நீ அதை மட்டும் புசிக்காத, அந்த நடுவுல இருக்கு பாத்தீங்களா அந்த ஒரு கனியை மட்டும் புசிக்காத, மீதி நீ எல்லாமே சாப்பிடு, சந்தோஷமா இருன்னு சொல்றார். ஆனா இந்த ஆதாமும் ஏவாளும் கீழ்ப்படியவில்லை. ஆண்டவருக்கு எவ்வளவு பெரிய துக்கமா இருக்கும் பாருங்களேன். ஆண்டவர் அவர்களை மண்ணிலிருந்து படைச்சி அவனுக்கு சுவாசத்தை கொடுத்து ஜீவ ஆத்மா அடைய வச்சு அவனுக்கு ஒரு ஜீவனை கொடுத்து நல்ல ஒரு அழகான ஏதோ ஒரு தோட்டத்தை கொடுத்து நல்லா குளு குளுன்னு வச்சிருந்தா, ஆனா அவங்க கீழ்ப்படியாம போயிரு. கேட்டு அவர் சொல்றாரு பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு அழகா சொல்லி கொடுத்துருக்காரு, ஏமா ஆண்டவர் சாப்பிட வேணான்ற கனியை ஒரு வேளை பறிச்சுட்டு வந்துட்டியா அப்படின்னு அவர் எதுவுமே கேட்கல. மனைவி கொடுத்த உடனே அவர் என்ன பண்றாரு, சாப்பிடுறாரு. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வார்த்தையை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது ஸ்திரியானவள் அந்த விருட்சகம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சைக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். படைத்த படைப்பெல்லாம் கொண்டு வந்து ஆதாம் கிட்ட முன்னாடி நிறுத்தி, எப்பா இதுக்கெல்லாம் நீ பேர் வைப்பான்னு சொல்றாரு. எந்த அளவுக்கு ஆண்டவர் மனுஷனை நேசிக்கிறார், எந்த அளவுக்கு ஆண்டவர் மனுஷனை கனப்படுத்தி வைத்திருக்கார். ஆனா அதனால் கொஞ்ச நேரத்துல எல்லாவற்றையும் மறந்து விட்டு அவர் செய்கிறதை பார்த்தீங்கன்னா, ஆனா இந்த இடத்துல ஆண்டவர் துக்கப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். கீழ்ப்படியாமையினால வருகிற கீழ்ப்படு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்ச ஆசீர்வாதம், கீழ்ப்படினா நமக்கு சாபமும் வரும் என்று சொல்லி உபாகமம் நம்ம பார்க்க முடியும் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல. அதே போல இந்த இடத்துல கீழ்ப்படியாதவர்கள் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஆதாமும் ஏவாளும் கீழ்ப்படியல, ஆண்டவருடைய வார்த்தைக்கு இவங்க கீழ்ப்படியவில்லை. அதில் பதினொன்னாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது அவர், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்றார். அப்போ அவருக்கு மனசுக்கு அப்பவே ஒரு துக்கம் இருக்குது மனசுக்குள்ள. அடடா, நம்ம சொன்னதை இந்த பிள்ளைங்க கீழ்ப்படியிலேயே, கேட்கலையே. ஆதியிலிருந்து பார்க்கும் பொழுதே கர்த்தருடைய பிள்ளைகள் ஆண்டு யாரை விரும்பி அதிகமா நேசிச்சு ஒரு பிள்ளையை வச்சிருப்பார். ஆனா அது பார்த்தா கீழ்ப்படியாம போய்விடும். அது அந்த அவர் ரொம்ப துக்கப்படுவார். என் பிரியமான தேவச்சனமே, இந்த லிஸ்ட்ல நாம இருக்கிறோமா? அப்பாவுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிகிறோமா? அப்பாவுடைய சத்தத்தை நம்ம கேட்கிறோமா? அதன்படி நம்ம வாழ்றோமா? அப்பா எது செய்தாலும் நம்முடைய நன்மைக்காக செய்வார்னு நம்ம காத்திருக்கிறோமான்னு சொல்லி நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நேரம் பிரியமான தேவச்சனமே. அதே போல சிம்சோனை பாருங்க. நியாயாதிபதி புஸ்தகத்தை எடுத்துக்கொள்வோம். சிம்சோனை பாருங்க. அந்த இடத்துல சிம்சோன் பண்ற வேலையை பாருங்க. பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூணு நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடினால் கர்த்தர் அவர்களை நாற்பது வருஷம் அளவும் பெலிஸ்தர் கையில் ஒப்பு கொடுத்திருந்தார். திரும்ப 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 அவங்க என்ன செய்யறாங்கன்னா, பாவம் செய்யறதும் அக்கிரமம் செய்யறதும் அநியாயம் செய்யறதும் கர்த்தரை விட்டு வழி விலகி போகிறதும் தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படியாம இருக்கிறதும் அவங்க செய்யற காரியம் இப்படியா தான் இருக்கும். ஒவ்வொரு வாட்டியும் இதே போலதான் அவங்க செய்து கொண்டிருப்பாங்க. திரும்ப அவங்க என்ன பண்றாங்க, கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்யறாங்க. ஆண்டவர் நாற்பது வருஷம் பெலிஸ்தருடைய கையில ஒப்பு கொடுக்குறாங்க. இந்த ஒப்பு கொடுத்து இவங்க நாற்பது வருஷம் அடிமையா இருக்கும் பொழுது அங்க ஒரு அழகான தான் வம்சத்தாலாகிய சோரான் ஊரான ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பேர் மனோவா. அவன் மனைவி பிள்ளை பெறாத மலடியா இருந்தாள். அந்த அவருடைய மனைவி பேர் கூட எழுதல, அவ பிள்ளை பெறாத மலடியா இருந்தால் தான் எழுதப்பட்டிருக்குது. ஆனா அந்த இடத்துல போய் அவங்க மனோவா கிட்ட, அவங்க மனைவி கிட்ட ஆண்டவர் அழகாய் பேசுகிறார். ஒரு பிள்ளையை நான் உங்களுக்கு கொடுக்க போறேன், அந்த பிள்ளை தான் இப்படி இருக்க போறான், அவன் தான் இந்த என்ன பண்றான், இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு ரட்சிப்புக்காக முன்ன நின்று போர் செய்வான், அவனை நான் நல்லா அழகா படைச்சு அவனுக்கு நல்லா பலனை கொடுத்து நான் இப்படி படைச்சு அவனை இப்படி வைப்பேன்னு சொல்லி அதை அழகா நீங்க பதிமூணாம் அதிகாரத்தை ஃபுல்லா வாசிச்சீங்கன்னா தெரியும். நீ மதுபானெல்லாம் குடிக்க கூடாதுமா, திராட்சைக்குரிய ஒரு பொருளும் நீ சாப்பிடக்கூடாதுமான்னு சொல்லி மனோவாவுடைய மனைவி கிட்ட ஆண்டவர் சொல்லி தாயின் கருவிலேயே உருவாகுவதற்கு முன்பாகவே சிம்சோனை ஆண்டவர் தெரிந்து கொண்டு நீ என்ன சாப்பிடணும், நீ எப்படி அவனை வளர்க்கணும் எல்லாம் திட்டம் போட்டு கொடுக்கிறார். அந்த தாயும் அழகாய் அவனை பெற்றெடுத்து அழகாய் வளர்க்கிறாய். ஆனா சிம்சோன் கீழ்ப்படியாமல் போய்விடுகிறான். அவனிடத்துல காணப்படுகிறது ஒரு இச்சையின் ஆவியாய் இருக்கிறபடினால் அவன் இச்சித்து இச்சையில விழுந்து விடுகிறான். என் பிரியமான தேவ சனமே, அதிலே பார்த்தீங்கன்னா நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் முதல் வார்த்தையில் எழுதியிருக்கும், பின்பு சிம்சோன் காசாவுக்கு போய் அங்கே ஒரு வேசியை கண்டு அவரிடத்தில் போனான். அவன் செஞ்ச பாவத்தை பார்த்தீங்களா? ஆண்டவன் அதற்காகவா படைத்து வைத்தார்? ஆண்டவர் துக்கப்பட்டிருக்க மாட்டாருங்களா இந்த நேரத்துல? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு இச்சையில விழுந்திருக்குமா? இந்த இதுதான் ஒரு பாவ இச்சை. விபச்சாரி தேடி போறதுதான் இச்சைன்னு இல்லைங்க. இன்னும் அநேக இச்சைகள் இருக்கிறது. இன்னும் அநேக காரியங்களை இச்சை குறித்து நம்ம வேதத்துல எழுதப்பட்டு இருக்கிறது. ஆனா இந்த இடத்துல சிம்சோன் தாயின் கருவிலேயே அவ மலடியா இருந்தா அவளை ஆண்டு நோக்கி கூப்பிட்டு வச்சு நீ இப்படி பண்ணணுமா, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு எல்லாமே சொல்லி, ஆண்டவர் நீங்க யாருன்னு அந்த அம்மா கேட்க போய் நான் அதிசயமான தேவன்னு சொல்லி இப்படி ரெண்டு பேர் உரையாடி அழகாய் கொடுக்கப்பட்ட குழந்தை தான் சிம்சோன். ஆனா அந்த சிம்சோன் பார்த்தீங்களா ஒரு இச்சையில விழுந்து விடுகிறான். அவருடைய நிலைமை பார்த்தீங்களா ரொம்ப மோசமாய் விடுகிறது. அதனால நம்ம அப்படி இச்சிக்கிறோமா? ஒருவேளை பிறர் யாதொன்றையும் நீ இச்சையாது இருப்பாயாக என்று சொல்லி ஆண்டவர் கொடுத்த பத்து கட்டளை கடைசி கட்டளையா அந்த கட்டளை நம்ம கை கொண்டு வாழ்கிறோமா பாருங்க. அது பழைய ஏற்பாடு தானே அப்படி நம்ம நினைச்சு தூக்கி போடக்கூடாது. அதிலிருந்து தான் புதிய ஏற்பாடு எழுதப்பட்டு இருக்கிறது. அந்தந்த இடத்துல நம்ம வாசிக்கும் பொழுது பழைய ஏற்பாடு இல்லாம புதிய ஏற்பாடு வரவே வராது. அதனால பழைய ஏற்பாடுடைய வார்த்தைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிலிருந்து தான் அநேக காரியங்கள் எழுதப்பட்டு இருக்கிறது. என் பிரியமான தேவ ஜனமே, பிறர் யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக என்று தேவன் சொல்லுகிறார். இன்னைக்கு நம்ம எத்தனை எத்தனை பொருட்களை பார்த்து இச்சிக்கிறோம். இன்னைக்கு தேவாலயத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நம்ம நினைச்சு பார்க்கறதுல நம்ம அப்பா நமக்கு முன்னாடி அந்த சிங்காசனத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறார். அவர் அழகா பொன்முருளோடு இருக்கு அப்படின்னு நம்ம ஜூம் பண்ணி நம்ம நினைச்சு பார்க்கணும். அந்த இடத்துல அப்பா நீங்க ஆலயத்துக்கு வந்துட்டீங்களாப்பா, நானும் ஆலயத்துக்கு வந்துட்டேன்ப்பா, உங்க கூட பேச போறப்பா, நீங்க நல்லா இருக்கிறீங்களாப்பா, நான் நல்லா இருக்கிறேன்ப்பா அப்படி நம்ம என்னைக்காவது ஆலயத்துக்கு போய் கேட்டிருக்கிறோமா? கேட்டிருக்கவே மாட்டோம். போன உடனே யார் என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்கா, யாருக்கு எவ்வளோ நீட்டு முடி இருக்கு, பட்டு புடவையில வந்திருக்காங்களா, சாதாரண புடவையில வந்திருக்காங்களா, அவங்க எப்படி இருக்காங்க, இவங்க எப்படி இருக்காங்க, இதுதான் நம்ம பார்க்கிறோமே தவிர, நம்ம கண் இதுதான் பார்க்குதே தவிர அங்க இருக்கிற குற்றங்களையும் குறைகளையும் தான் பார்க்குதே தவிர, நமக்காக அப்பா உக்காந்துட்டு இருக்கிறார், சிங்காசனம் போட்டு கர்ஜிப்பார், கடாட்சி தரல, நம்மளை ஆசீர்வாதிக்க நம்மோடு கூட பேச ஆவலா வந்து உட்கார்ந்து இருக்கிறார் அப்பான்னு சொல்லி தாகத்தோடு நம்ம போயிருக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆண்டவர் சொல்ற இதெல்லாம் புளித்தமாவுக்கு, அதெல்லாம் தூக்கி போடு, வேண்டாம். நம் என்ன நீ நோக்கி பாருதான் சொல்றார் ஆண்டவர். என்னை நோக்கி பாருதான் சொல்லி ஆண்டவர் கூப்பிடுறார். அவரை நோக்கி பார்க்கத்தானே நம்ம ஆலயத்துக்கு போறோம். அதை விட்டு விட்டு மற்றவர்களை குறை பேசுவது, மற்றவர்களை குறைப்படுத்துவது, மற்றவர்களை காயப்படுத்துவதும், அதற்காக நாம் தேவ அந்த தேவனே அங்க அமைதியா இருக்கும்போது நம்ம ஏன் பேசணும்? வசனம் அப்படித்தானே சொல்லுது, மற்றவர்களை நீ குற்றவாளி என்று தீர்க்காதீர்னு சொல்லுது. ஆனா நம்ம தீர்ப்பதற்கு நம்ம நாவை முன்னாடி எழுப்புறோம். அப்படி எழுப்பாதபடிக்கு அதன் மித்தம் நாம் அநேக ஆசீர்வாதங்களை இழந்து போகிறோம். என் பிரியமான தேவச்சனமே, பிறகு யாதொன்றை நம்ம இச்சையாதிருப்போம். விபச்சாரம் மாத்திரம்தான் பாவம் கிடையாது. ஒரு ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ நம்ம கண்ணால பார்த்துட்டாலே போதும், அதை அவளோட நீ விபச்சாரம் செய்தாயிற்று என்று அழகாய் மத்தேயு ஆண்டவர் தெளிவாக எழுதியிருப்பார். நம்ம பார்க்கிற பார்வையில இச்சை இருக்குதுங்களாம், நம்ம பேசுற பேச்சில இச்சை இருக்குதாம், அதனை நம்ம இருதயத்துல சிந்தனையில இச்சை இருக்குதாம். பிரியமான தேவச்சனமே, நாம் அப்படி இராதபடிக்கு பரிசுத்தமான கண்கள் நமக்கு தேவை, பரிசுத்தமான சிந்தனை தேவை, பரிசுத்தமான நாவு தேவை, பரிசுத்தமான இருதயம் தேவை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்ம கழுவணும். ஆனா இந்த சிம்சோனு ஆண்டவரே ஆண்டவரே சிம்சோனை படைச்சு வச்சிருக்கிறார் பாருங்க, எவ்வளவு அழகா படைத்து ஆண்டவர் நடத்துகிறார் பாருங்க. அவன் அவன்தான் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சித்து வழி நடத்துவான் அப்படின்னு சொல்லி அந்த மனோவா மலடிக்கு ஒரு குழந்தையை கொடுத்து ஆண்டவர் தலை நிமிரச் செய்கிறார். ஆனா அந்த இடத்துல சிம்சோன் செய்த வேலையை பார்த்தீங்களா? சிம்சோன் ஆண்டவரை விட்டு விலகி போறான். ஆனால் அவன் அடுத்ததாக கதறுகிறான், அழுகிறான். அதற்கு அப்புறம் அதை ஆண்டவர் பார்த்து கொள்வார். ஆனால் நம்ம எப்படி இருக்கிறோம்? தாயின் கருவிலேயே தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்ட தேவனை நாம் எப்படி துக்கப்படுத்துகிறோமா, வேதனைப்படுத்துகிறோமா, இல்லை நம்மின் மித்தம் அவர் சந்தோஷப்படுகிறான்னு சொல்லி நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அதே போல யோனாவை பார்க்க போகிறோம். அடுத்ததாக யோனா இருக்கிறார். யோனா வந்து ஒரு அழகான தீர்க்கதரிசி, ரொம்ப ஒரு நல்ல ஒரு சாஃப்டான கேரக்டரான ஒரு நல்ல மனுஷன். ஆனா அவருக்கு அதிகமாக கோபம் வரும். தேவனோடு கூட பேசுகிற ஒரு மனுஷன். யோனா ஒன்றாம் அதிகாரம் முதல் இரண்டு மூன்று வார்த்தையை நான் வாசிக்கிறேன். அமித்தாயின் குமாரனாகிய யோனாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாக்கி அவர், நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாய் பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்ஷீசுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷீசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகும்படி அவர்களோட தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எப்பா, ஏன்னா யாரு அவன்? ஆண்டவருடைய தீர்க்கதரிசி, ஆண்டவருடைய வேலைக்காரன். ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை செய்ய வேண்டியவர் யோனா. ஆனா இங்க என்ன பண்றாரு பாருங்க. ஆனா ஆண்டவர் சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படியில. அதற்கு ஆண்டவர் முன்குறிச்சிருப்பார், அதற்கு ஆண்டவர் தெரிந்து கொண்டிருப்பார், அதற்கு ஆண்டவர் அவரை அழைத்திருப்பார். யோசித்து பாருங்கள். அப்படித்தான் இன்றைக்கு நாம் தேவ சத்தத்தை கேட்கிறோம், தேவனுடைய வார்த்தையை நம்ம படிக்கிறோம், அதன்படி நம்ம சரிப்படுத்திக்கணும். நம்மள இவங்க மற்றவர்களுக்கு மற்றவர்களுக்கு என்று நம்ம போகக்கூடாது. இந்த வார்த்தை எனக்கு தான், என்ன நான் சரிப்படுத்திக்கணும், நான் ஆண்டு சமூகத்துல வளரணும், நான் பலப்படணும், கர்த்தருடைய வார்த்தையில பலப்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம வீணான கட்டு கதைகளுக்கு நம்மளை விலக்கணும். கர்த்தருடைய வார்த்தை நம்ம பலப்படணும். ஆண்டவர் அப்படின்னு சொன்ன, உன்னை ஒடுக்கு, உபவாசத்துல உன்னை ஒடுக்கு, நீ ஒடுங்கி பலத்துல வளரு. எந்த பலத்துல வளரு? கர்த்தருடைய சத்தத்தின் வார்த்தையில நீ பலப்படு. அந்த சத்து நமக்கு இதுதான் கிடைக்கும். அந்த வார்த்தை வாசிக்க வாசிக்கத்தான் நம்ம பலனுள்ளா உள்ளவர்களா இருப்போம். பால் உண்கிற குழந்தைகளா இருக்கிறீங்களா? எப்படி நம்மள நல்ல ஆகாரம் புசிக்க வேண்டிய நம்ம பாலுண்கிற குழந்தைகளா இருக்கிறோம் என்று சொல்லி வேத வசனம் நம்மை பார்த்து சொல்கிறது. போதகராய் இருக்க வேண்டிய நீங்க இன்னும் விசுவாசியாவே வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லப்பட்டு அழகா எழுதப்பட்டிருக்கும். பிரியமான தேவச்சனமே, நாம் யோனாவை போல ஓடாதபடிக்கு ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து, ஒருவேளை ஆண்டு அன்னைக்கு யோனாவுக்கு சொன்னார் போய் நீ சொல்லிட்டு வான்னு, ஆனா இன்னைக்கு நம்ம கிட்ட ஆண்டவர் சொல்லுவார், நீ உங்களுக்காக ஜெபம் பண்ணு, நீ தேசத்துக்காக ஜெபம் பண்ணு, நீ இந்த காரியத்துக்காக ஜெபம் பண்ணு, நீ இவர்களுக்காக ஜெபம் பண்ணு, நீ திறப்புல நில்லுமா, நீ திறப்புல நின்னா போதும், நான் அவங்கள சரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்றார் ஆண்டவர். இன்னைக்கு அநேக பேர் என் புருஷன் ரட்சிக்கப்படலையே, என் புருஷன் ரட்சிக்கப்படலையேன்னு சொல்லி இன்னைக்கு அநேக சகோதரிகள் கதறுகிறோம். இல்லைன்னு சொல்லலை, என் புருஷன் இன்னும் ரட்சிக்கப்படலையே, மனம் மாறலையேன்னு சொல்லி கதறிக்கொண்டு இருக்கிறோம். நான் ஜெபிச்சா என் புருஷன் அடிக்கிறான்னு கூட சில பேர் சொல்றாங்க. ஆனா என் பிரியமான தேவச்சனமே, நானும் சாட்சி சொல்ல என்னாலையும் முடியும். நானும் ஜெபிக்கும் பொழுது நிறைய அடிகளை வாங்கியிருக்கிறேன். ஜெபம் பண்ணா போதும் எங்க வீட்டில் நான் நிறைய அடி வாங்கியிருக்கிறேன். அதற்காக நான் அனை பாத்ரூமையும் தான் தெரிந்து கொண்டு ஜெபிக்கிறேன் இடமாகவே இருந்தது. அந்த இடத்துல தான் நான் ஜெபிக்கிறேன். அந்த இடத்துல தான் குளிக்கிறதுக்கு நான் கொஞ்ச நேரம் எடுத்துப்பேன். ஆனால் ஜெபிக்கிறதுக்கு நான் நிறைய நேரம் எடுத்துப்பேன். ஆண்டோடு கூட உறவாடுறதுக்கு அதிகமான நேரம் எடுத்துக்கொள்வேன். என் பிரியமான தேவச்சனமே, கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்மளை நெருக்கும், அந்த நெருக்கத்துல நம்ம வரும்பொழுதுதான், நெருக்கத்துல நம்ம தேவனை தேடும் போதுதான் நம்மளை விசாலத்துல வைப்பார். ஹல்லேலூயா. அன்னைக்கு நெருக்கமா இருந்தது எனக்கு கூட தான். அடி அடியா அடி வாங்கினேன், ஜெபிக்க கூடாது, அந்த ஸ்தோத்திரன்ற வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு அடி வாங்கின நாட்கள் உண்டு. ஆனாலும் அது நான் அதை அதை விட்டு விடவில்லை. என் தேவாதி தேவனை துதிக்கிறதும் செபிக்கிறதும் உறவாடுகிறதுமா இருந்தேன். இன்றைக்கு எனக்கு விசாலமாய் கொடுத்திருக்கிறார். நல்லா செபிக்கிறேன். என் புருஷன் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு ஆண்டோடு கூட என்னை காட்டிலும் அதிகமாய் தேவனை தேடுவதிலும் செபிப்பதிலும் உண்மை உத்தமா இருக்கிறார் என்று சொல்லும்போது எவ்வளவு சந்தோஷமாய் இருக்கிறது. ஆம் பிரியமான தேவச்சனமே, இன்னைக்கு உங்க புருஷன் சவுலா இருக்கலாம், உங்களுக்கு ஒரு முள்ளா இருக்கலாம். ஆனா அந்த சவுலை பவுலாக்கின தேவன் உயிரோடு கூட இருக்கிறார். அதனால உங்களுடைய புருஷனையும் தேவன் ரட்சிப்பார். ஆனா சோர்ந்து மாத்திரம் போய்விடாதீர்கள் என் பிரியமான தேவ சனமே. சோர்ந்து போகாதீங்க, அதே சமயத்துல பின்வாங்கி போயிடாதீங்க. நம்ம இவ்வளோ போராடுறோமே, இவ்வளோ செபிக்கிறோமே, ஆனா இன்னும் நம்மளுடைய புருஷன் ரட்சிக்கப்படலேன்னு சொல்லி நீங்க சோர்ந்து போயிடாதீங்க. தேவன் நிச்சயமாக ஒரு நாள் ரட்சிப்பை கொடுப்பார். சவுலை சந்தித்த அதே தேவன், பவுலாக மாற்றின அதே தேவன் உங்களுடைய புருஷனையும் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வருவார். உங்க பிள்ளைகளையும் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வருவார். உங்க பிள்ளைகளை ரட்சிக்கப்பட்ட குடும்பமாய் மாறும். நீங்களும் தேவாலயத்துக்கு குடும்பம் குடும்பமாய் கடந்து போவீர்கள். விசுவாசத்தோடு தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். இந்த யோனாவை போல நாம் இல்லாமல் தேவனை தேடுவோம். ஆனா யோனாவும் தேவனும் திரும்ப ஒன்றாய் இணைந்ததை நம்ம அதிலே பார்க்க முடியும் என் பிரியமான தேவ சனமே. அதே போல நோவா இருக்கிறார் பார்த்தீங்களா? நோவாவை பார்ப்போம். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல நோவாவை குறித்து எழுதப்பட்டிருக்கும். இந்த இடத்துல பார்க்கும்போது ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல நோவா, நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான். இந்த இடத்துல பார்த்தீங்களா, தேவன் ஆஹ் சொல்றார் நோவா, இது எழுதப்பட்ட வார்த்தைகள் தான். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே அந்த இடத்துல யாருமே ரொம்ப கேவலமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. யாரும் நோவா வாழ்ந்த காலத்துல ஆண்டவருக்கும் கீழ்ப்படிய மாட்டாங்க, ரொம்ப மோசமான நிலைமை. நீங்க படிச்சீங்கன்னா அது ஃபுல்லாவே உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட வாழ்ந்த காலத்துல நோவா எப்படி வாழ்ந்திருக்கார் பாருங்க. நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தார்களாம். நீதிமானும் உத்தமனுமாய் இருந்து அதே சமயத்துல நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டார், தேவனோடு கூட பேசிக்கொண்டே இருந்தார் அந்த மனுஷன். ஆனா அவங்களுக்கு கொஞ்சம் அந்த இடத்துல இருந்து கடந்து வரும்பொழுது அவங்க என்ன பண்றாங்கன்னு பாருங்க. அதே ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரத்துல இருபது இருபத்தி ஒன்னை வாசிக்கிறேன். நோவா பயிரிடுகிறவனாகி திராட்சை தோட்டத்தை நாட்டினான். அவன் திராட்சை ரசத்தை குடித்து வெறி கொண்டு தன் கூடாரத்தில் வஸ்திர விலகி படுத்திருந்தான். பாத்தீங்களா? இதுதான் என்ன பண்றான் நோவா, உத்தமனா வாழ்றான். அந்த இடத்துல இருந்து அவன் அழகாய் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருக்குள்ள வந்து அழகா வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது ஆண்டவர் அந்த பூமி எல்லாம் அழிச்சிட்டாரு. ஆனா இவன் அழகாய் வைத்து இவருடைய மனைவி பிள்ளைகளோட கூட இவன் வைத்திருக்கும் போது, ஆனா இவனோ திராட்சை ரசத்தை திரும்பவும் அழகா திராட்சை தோட்டத்தை நீட்டு அந்த இதுல இருந்து, ஆனா அதுக்கு முன்னாடி அவன் குடிக்கல. ஆனா இந்த இடத்துல திராட்சையை பயிரிட்டு அவன் அதை குடித்து வெறித்து அந்த மகிமையான வஸ்திரத்தை இழந்து போகிறான் நோவா என்று இந்த இடத்துல நம்மால் பார்க்க முடியும். இன்னைக்கு ஆண்டவர் அப்படித்தான் ஒண்ணும் இல்லாத இருக்கிறவங்களை ஆசீர்வாதித்து உயர்த்தி வைக்கிறார். உங்களுடைய ஜெபத்தை பார்த்து தான், வேற எதுவுமே கிடையாது. உங்களுடைய ஜெபத்தை கேட்டு நீங்க வாழ்ந்திருக்கிற உண்மையான வாழ்க்கையை பார்த்து உங்களை ஆசீர்வாதித்து உங்களுக்கு நல்ல கையின் பிரயாசத்தை கொடுக்குறார். அன்னைக்கு ஒருவேளை பத்தாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கீங்கன்னா இன்னைக்கு ஒரு லட்ச ரூபாய் அளவுக்கு உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்துருப்பார். நீங்க அதை என்ன பண்றீங்க தெரியுமா? கொஞ்சம் ஆசீர்வாதம் வந்ததுமே ஜெப நேரத்தை குறைச்சிடுறீங்க, வேத வாசிப்பை குறைச்சிடுறீங்க, ஆண்டவரை நோக்கி பார்க்கறதுக்கு எனக்கு நேரம் இல்லைப்பா, எனக்கு பிஸ்னஸ்லாம் போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ண கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இருளை நோக்கி போகிறோம். வெளிச்சம் நம்ம இடத்துல குறைய ஆரம்பிக்கிறது, இருள் நம்ம இடத்துல பெருக ஆரம்பிக்கிறது. இப்படி நம்ம போகும் பொழுதுதான் கொஞ்சம் குடிச்சா என்னப்பா, எங்க ஃப்ரெண்ட்ஸுங்க பார்ட்டி, அன்னைக்கெல்லாம் பார்ட்டி தெரியல, அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை, கொஞ்சம் பணம் கொடுத்து உங்களுக்கு உதவி செய்யவோ உங்களை தூக்கி விடவோ உங்களுக்கு யாரும் இல்லை. ஆனா நம்ம நினைத்து பார்த்தோமா, ஆண்டவர் ஒருத்தர் தானே நமக்கு உதவி செய்தார், ஆண்டவர் தானே இன்னைக்கு இந்த சமுதாயத்துல நம்மளுக்கு ஒரு முகவரியை கொடுத்து ஒரு அடையாளத்தை கொடுத்து நமக்கு வைத்திருக்கிறார் என்று சொல்லி யோசித்து பார்த்திருந்தோம் என்று சொன்னால், இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் நீ சம்பளம் வாங்கும் போது ஒரே மாதிரி தான் இருப்ப, ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கும் போது நீ ஒரே மாதிரி தான் இருப்ப. என் பிரியமான தேவச்சனமே, இன்றைக்கு நாம் பின்மாற்றத்துக்கு போய் கொண்டு இருக்கிறோம். தேவனை தேடுவது நமக்குள்ள குறைந்து போயிருக்கிறது. நோவா எப்படி இருந்தார், ஆனா எப்படி மாறிவிட்டார் பார்த்தீங்களா? அது போறதான் இன்னைக்கு நம்ம ஆண்டுக்குள்ள உண்மையா இருந்தோம், உத்தமமா இருந்தோம், நல்லா ஜெபிச்சு கொண்டு இருந்தோம், அந்த பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல சரியா தசம பாகம் கொடுத்து கொண்டு இருந்தோம். ஆனா ஒரு லட்ச ரூபாய் வாங்க ஆரம்பிச்சதுமே பத்தாயிரம் ரூபாய் தசம பாகம் கொடுக்கணும்னு சொன்னதுமே பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணுமா, கொஞ்சமா கொடுமா, நமக்கு நிறைய செலவு இருக்குது அப்படின்னு மனைவி கிட்ட கடிந்து கொள்வது. இப்படிப்பட்ட புருஷர்மார்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஆனா இதை காட்டிலும் தேவன் அடித்தால் நம்மால் தாங்க முடியாது. பிரியமான தேவச்சனமே, தசம பாகமா இருக்கட்டும், அதை ஆண்டவருக்கு சரியாய் கொடுங்க. காணிக்கையா இருக்கட்டும், அதை சரியாய் தேவனுக்கு செலுத்துங்கள். அதே போல உங்க நேரத்தையும் உங்க ஜெப நேரத்தையும் ஆண்டவருக்கு சரியாய் கொடுங்கள். ஹல்லேலூயா. அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வாதிப்பார். கொஞ்சம் தானேன்னு சொல்லி எடுத்து வைத்து கொள்ளாதீர்கள். தேவனுக்குரியதை தேவனிடத்துல செலுத்துங்கள். அந்த விதைகளை தேவன் ஆசீர்வாதித்து உங்களுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வாதித்து தேவன் உங்களை பெருகச் செய்வார். ஒன்றுமில்லாத இருந்தீங்க, எதுவுமே உங்களுக்கு சொந்தம் இல்லை, அப்படி ஒன்றுமில்லாத இருந்த உங்களை தேவன் ஆசீர்வாதித்து உயர்த்தினார் என்று சொன்னால் நிச்சயமாகவே நீங்க அதற்கேற்ற அந்த உண்மையின்படி இருங்கள். பேதுரு பார்க்கலாம். அடுத்ததாக யாரை பார்க்கலாம் சொன்னா பேதுரு பார்க்கலாம். பேதுரு பத்தி என்ன சொல்லப்படுதுன்னா, பேதுரு யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரம், சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி மீன் பிடிக்க போகிறேன் என்றான். அதற்கு அவர்கள் நாங்களும் உம்மோடு கூட வருகிறோம் என்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போய் உடனே படவேறினார்கள். அந்த ராத்திரியிலே அவர்கள் ஒன்றும் பிடிக்கவில்லை. ஆனா இங்க நமக்கு என்ன வேணும்னு சொன்னா, அவங்க என்ன பண்றாங்கன்னா, உடனே ஆண்டவர் இல்லப்பா, ஆண்டவர் எங்க, அவர் மறிச்சிட்டார், அவ்வளவுதான். அவரோடு அவர் இருந்த வழியும் நம்மளும் அவரோட கூட போனோம், வந்தோம், சாப்பிட்டோம், இருந்தோம். ஆனா அவ்வளவுதான், அவர் போயிட்டாரு நம்மளை விட்டுட்டு, நம்ம என்ன செய்யறது, சரி வாங்க நம்ம பழைய தொழிலுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டோட கூட சீஷர்கள் எவ்வளோ அற்புதத்தை பார்த்துருப்பாங்க, எவ்வளோ அதிசயத்தை பார்த்துருப்பாங்க. ஆனா அவங்க விழுந்து போயிட்டாங்க. பார்த்தீங்களா, இன்னைக்கு நிறைய ஜனங்கள் விழுந்து போயிருக்கிறாங்க, விழுந்து போயிருக்காங்க. விழுந்ததுல நம்ம பாவத்துல விழுந்திருக்கோம், சாபத்துல விழுந்திருக்கோம், அக்கிரமத்துல விழுந்திருக்கோம், அநியாயத்துல விழுந்திருக்கிறோம். அப்படி அப்படின்ற நினைப்பு கூட இல்லாம இன்னைக்கு விழுந்து போய் கிடக்குறாங்க நிறைய பேர். ஆண்டவர் நம்மளை விட்டு போயிட்டாரு, நம்ம ஆண்டவருக்குள்ள இல்லைன்ற அந்த நினைப்பு கூட இல்லாம நான் பரிசுத்தவான், நான் நீதிமான், நான் சபைக்கு போறேன்னு சொல்லி இன்னைக்கு அநேக பேர் இருக்காங்க. ஆனா பேதுரு அப்படி அல்லாமல் மீன் பிடிக்க போகிறேன் என்றான். அதற்கு அவர்கள் நாங்கள் உம்மோடு கூட வருகிறோம், மற்ற சீஷர்கள் நாங்களும் உங்க கூட வரம்பான்னு சொல்லி போகிறார்கள். ஏழாவது வார்த்தை வாசிக்கிறேன். ஆதலால் இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷன் பேதுருவை பார்த்து அவர் கர்த்தர் என்றான். அவர் கர்த்தர் என்று சீமோன் பேதுரு கேட்ட உடனே தான் வஸ்திரம் இல்லாத இருந்தபடினால் தன் மேல் சட்டையை கட்டி கொண்டு கடலிலே குதித்தார். நம்மளை தேடி ஆண்டவர் வந்துட்டாருன்னு சொன்ன உடனே, ஐயோ நம்ம ட்ரெஸ் இல்லாம இருக்கிறோமே, நம்ம ஆடை இல்லாம இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி அந்த ஆடையை உடனே எடுத்து மேல் சட்டை மேலே போட்டிருக்க சட்டை எடுத்த உடனே இடுப்புல கட்டி கொண்டு கடல்ல குதிக்கிறது நம்மளால் பார்க்க முடியும். தேவன் ரட்சிப்பின் வஸ்திரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நீதி என்ற சால்வையை போர்த்திருக்கிறார். அவர் போர்த்த வேண்டியதை போர்த்திட்டார் நமக்கு. அதை நம்ம காத்து கொள்ள வேண்டும் என் பிரியமான தேவ சரவே. அந்த ரட்சிப்பின்ற வஸ்திரமும் நீதி என்ற சால்வை நம்மை விட்டு விலகவே கூடாது. அவர் நமக்காக சிலுவையில் அறையப்பட்டார். நம்ம ஐஸ்வர்யனாகவே அவர் தரித்திரரானார். நமக்கு வஸ்திரம் கிடைக்கணும்னு சொன்னா அவருடைய வஸ்திரங்கள் உரிக்கப்பட்டது. நாம் அணைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் சிலுவையில கைவிடப்பட்டவராய் காணப்படுகிறார். என் பிரியமான தேவச்சனமே, நாம் நம்மை நாமே சோதித்து பார்ப்போம். நம்மை நாமே கொஞ்ச நேரம் நம்ம இப்படி இருக்குமா, ஒருவேளை அப்பாவை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறோமா, அப்பா விட்டு பின்வாங்கி போயிருக்கிறோமா, விலகி போயிருக்கிறோமா என்று சொல்லி நம்மை நாமே சோதித்து பார்த்து சரி செய்து கொண்டு ஓட வேண்டிய காலம் இது. எச்சரிப்பின் காலமாக.
இருக்கிறது. கடைசியாக ஒரு வசனத்தை வாசித்து நாம் முடிப்போம். ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வார்த்தை. நம்முடைய தேவன் உங்களை தமது அழைப்புக்கு பாத்திரராகவும் தயவுள்ள சித்தம் முழுவதையும் விசுவாசத்தின் கிரிகைக்கும் பலமாய் உங்களிடத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்று எப்பொழுதும் உங்களுக்காக வேண்டிக் கொள். இது வந்து பவுல் சொல்றார், உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நம்ம வாசிக்கும் போது பாருங்க, நம்முடைய தேவன் உங்களை தமது அழைப்புக்கு பாத்திரராக, அழைப்பு அவர் அழைத்தார் பார்த்தீங்களா, உங்களை என்ன நிலைமையில அழைத்து என்ன நிலைமையில உயர்த்தி வைக்கிறாரோ அந்த அழைப்புல நீங்க நிலைத்திருங்க. அந்த அழைப்பை விட்டு மாறி போகாதீங்க. அந்த அழைப்பை விட்டு நீங்க பின்வாங்கி போயிடாதீங்க. அந்த கனமான அழைப்புக்கு நீங்க பாத்திரவானா இருங்க. தமது தயவுள்ள சித்தம் முழுவதையும் விசுவாசத்தின் கிரிகையும் பலமாய் உங்களிடத்தில் நிறைவேற்றி இருக்கிறார். பலமாய் உங்களுக்கு, ஏன்னா உங்களை நம்பிக்கை வச்சிருக்காரு ஆண்டவர். வந்து உங்க மேல நம்பிக்கை வச்சுதான் இவன் ஏன் பிள்ளை அப்படித்தானே இந்த நம்ம பார்க்கிறோம். ஆதாம், ஏவாளு, யோனா, நோவா, பேதுரு இவங்களெல்லாம் நம்பிக்கை வச்சுதான் ஆண்டவர் அழைக்கிறாரு. அழைச்சி இவங்களெல்லாம் உறுதிப்படுத்தி அபிஷேகத்தை கொடுத்து இவங்களாம் எனக்கு எனக்குரிய பாத்திரங்கள் என்று வைக்கிறார். ஆனா இவர்கள் எல்லாம் பின்மாற்றத்துல போகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. நாம் அப்படி அல்லாமல் நாம் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ் ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாச வாசிப்போம், அதன்படி நம்மை வாழ்ந்து காட்டுவோம். என் பிரியமான தேவச்சனமே, இப்பொழுது செபிப்போம். பா மக்கு ஸ்தோத்திரப்பா. எங்கள் அன்பின் பரலோக பரம பிதாவே மக்கு ஸ்தோத்திரப்பா. இந்த நல்ல நாளுக்காக, இந்த நல்ல வேலைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி தரைமட்டமாக்கி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை துக்கப்படுத்துகிற பிள்ளைகளாய் இருக்கக்கூடாதப்பா. என் நிமித்தம் நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. எங்கள் நாவுகளை கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா, அந்த நாவுகளை அடக்கி ஆள கிருபை செய்யுங்க ஆண்டவரே. வீணான வார்த்தைகள் பேசாதபடிக்கு, தேவையில்லாத வார்த்தைகள் புறப்பட்டு வராதபடிக்கு அந்த நாவுகளை அடக்குங்க ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாதுன்னு சொல்லி எழுதியிருக்கிறீங்களே ஆண்டவரே. இந்த நாவை அடக்க எங்களுக்கு பலன் கொடுங்கப்பா. ஆமா ஆண்டவரே, உம்முடைய ரத்தம் நாவுல தெளிக்கப்படட்டும் ராஜா. எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. ஸ்தோத்திரப்பா. நாங்கள் பின்வாங்கி போய் ஒருவேளை உங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே எங்களை காத்துக்கொள்ளுங்க ராஜா. உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் நிலைத்திருக்க உமக்கு கனி கொடுக்கிற பிள்ளைகளாய் எங்களை வாழ வைங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. நீ நாங்கள் உங்களை தெரிந்து கொள்ளவில்லைப்பா, நீங்க தானப்பா எங்களை தெரிந்து கொண்டீங்க. எங்களை உம்ம நீ எந்த அழைப்புக்காக அழைத்தீரோ அந்த அழைப்புல நாங்கள் நிலைத்திருந்து அப்பா உம்முடைய வார்த்தைகளை சரியாய் சொல்ல, சரியாய் செய்ய, அதன்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. இந்த நேரத்துல யாரெல்லாம் கண்ணீரோடு துக்கத்தோடு ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. குழந்தை இல்லையே என்று சொல்லி கதறுகிற சகோதரிமார்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. அதன் நிமித்தம் அவர்கள் படுகிற வேதனையை பாரும் அப்பா, அவமானத்தை பாரும் ஆண்டவரே. அந்த அவமானத்தையும் நிந்தனையும் புரட்டி போடுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. புரட்ட முடியாத அவங்க வாழ்க்கையில இருக்க அந்த பெரிய கல்லை புரட்டி போடும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. நிந்தை என்று அவமானம் என்று இருக்கிற அந்த கல்லை புரட்டி போடுங்கப்பா. அவங்க கர்ப்பத்தின் கனிகளை தொடுங்க ஆண்டவரே. ஒரு அழகான குழந்தைகளை பெற்றெடுக்கிற பாக்கியத்தை கொடுங்க சுவாமி. உம்முடைய வல்லமையுள்ள கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா.
என் பிள்ளைகள் இப்படி இருக்கிறாங்களே, என்னையே ஒரு தகப்பனாகி என்னையே என் பிள்ளைகள் அடித்து விட்டார்கள் என்று சொல்லி கலங்கி தவிக்கிற அவர்களுக்கு நீர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம் தகப்பனே. எவ்வளவு ஒரு துக்கமான காரியமா இருக்கிறது ராஜா. இந்த நேரத்துல தகப்பனை தகப்பன்மார் தாய்மார் விடுகிற கண்ணீரை பார்த்து அந்த பிள்ளைகளை ரட்சிங்கப்பா, அந்த பிள்ளைகளை தொடுங்க சுவாமி. உம்முடைய வல்லமையுள்ள கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. இன்னும் அநேக ஜெப குறிப்புகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. உம்முடைய பிள்ளைகளை நேர்மையான வழியில் நடத்துங்க, நேரான பாதையில் நடத்தும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். உமக்கு ஸ்தோத்திரப்பா.